ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மகாநதி அடுத்த வாரத்துக்கான ப்ரோமோ பார்க்கலாம். சீக்கிரம் சீக்கிரம் கிளம்புடி, எவ்வளோ லேட்டாக்குவ? யாருக்காவது தெரிஞ்சிச்சுன்னா இங்கே கல்யாணத்தை நிறுத்துறதுக்கு கண்கொத்தி பாம்பாக நிற்கிறாங்க, கல்யாணத்தை நிறுத்தி விடுவாங்க. அதுக்கு முன்னாடியே சீக்கிரம் நம்ம பிள்ளை கல்யாணம் நடக்கணும் அப்படிங்கிறாங்க. சரிங்க இந்த வர்றேங்க. ஏங்க அப்பா கிட்ட என்னடி அப்பா கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு ஏன் வெத்தலை பாக்கு பா பூ பழம்லாம் வச்சு கூப்பிடேன் அப்படிங்கிறாங்க. அப்படியாங்க, சொல்லவே இல்லை, இந்த போய் நான் அப்பா கூப்பிடுறேன், அடி அறிவு கட்டவளே அப்படின்னு சொல்லி அன்பு தான் பொண்டாட்டி தலையிலே தட்டுறாங்க. என்னடி நீ இப்படி இருக்கிற, இன்னமும் கூறுகட்ட குக்கர் மாதிரி இருந்துட்டுருக்க, இந்த கல்யாணம் நடக்க போகுதுன்னு சொன்னால் உங்கள் அப்பா விடுவானா அப்படிங்கிறாங்க. ஏங்க அடி பாவி, அவர் தான் ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டாரே நேத்தே, இந்த கல்யாண பேச்சை விட்டுருங்க, இதோட இனிமே என் பேரனுக்கும் அந்த ராகினிக்கும் கல்யாணமே கூடாது அப்படின்னு அவ்வளோ அடித்து சொல்லிட்டாங்க. அப்படி இருக்கையில் நீ போய் அப்பாட்ட சொல்லவா ஆட்டுக்குட்டிகிட்ட சொல்லவான்னு கேட்குற அப்படின்னோடனே சாரிங்க சரிங்க அப்படிங்கிறாங்க. வாயை மூடிட்டு பின்னாடியே வா, கோயிலுக்கு போகிறோம், ஏதோ நேர்த்திக்கடை அப்படின்னு தான் சொல்லணும், வேறு ஏதாவது சொன்ன தொலைச்சிடுவேன் அப்படிங்கிறாங்க. வேலையில் வெட்டி முண்டம் இந்த வீணாக போன தெண்டம் அன்பு. பாருங்களேன், சம்பாதிக்காதவனுக்கு தான் திமிரு ரொம்ப ஓவராக வருது. பார்த்தீங்கன்னா பதுங்கி பதுங்கி கிளம்புறாங்க மூணு பேரும். கிளம்பி வரையில் அங்கே கல்யாணி பாட்டி பிடிச்சிடுறாங்க. என்னம்மா எங்கேம்மா போகிற ராதா அப்படிங்கிறாங்க. ஆ அது வந்துமா, அது வந்து என்னடி இழுக்கிற, கோயிலுக்கு போகிறேன்னு சொல்லு. ஆ ஆமாம்மா கோயிலுக்கு போகிறேம்மா. என்ன ராதா கோயிலுக்கு போகிறேங்கிறத இவ்வளோ இழுத்து சொல்கிற அப்படிங்கிறாங்க. இல்லைம்மா ஒரு வேண்டுதல் வச்சுருந்தோம், என் பையனுக்கு கல்யாணம் நல்லபடியாக நடக்கணுண்டு, அது பாதியிலே தடைப்பட்டு போச்சா, அதுக்காக தான் கோயிலுக்கு போய் நம்ம நேர்த்தி கடனை நிவர்த்தி பண்ணலான்னு கிளம்புறோம். ஏங்க நான் கரெக்டாக சொல்லிட்டேனா அப்படிங்கிறாங்க அன்புட்ட. அடி பாவி, சரியாக கரெக்டாக தப்பாக சொல்லிட்டியே அப்படிங்கிறாங்க. என்னங்க சொல்கிறேன், நீ சரியாக சொன்ன, ஆனால் தப்பாக என்கிட்ட ஏன் கேட்குறத அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் சரிங்க அத்தை நாங்கள் கிளம்புறோம் அப்படிங்கல. ஏம்மா ராதா நானும் சும்மா தான் வீட்டில் இருக்கேன், நானும் வரேனே, கோயிலுக்கு தானே, நல்ல இடத்துக்கு ஒன்றா போகிறது சந்தோஷம்தான், நானும் கிளம்புறேன் அப்படின்னு கல்யாணி கிளம்புறாங்க. ஐயோ நீங்கள் வேணாம் அப்படின்னு அன்பு கொதிக்கிறாரு. என்னடி உன் புருஷன் இந்த மாதிரி குதிக்கிறாரு, முள்ளில் குத்துன காலை தூக்குன மாதிரி இந்த மாதிரி படபடங்கிறாரு அப்படிங்கிறாங்க. உடனே இல்லத்த நாங்கள் வந்து ஃபேமிலியாக போகிறோம், அங்கே போய் பல பல மன கஷ்ட நஷ்டங்கள்லாம் சொல்லி அழுவோம், உங்கள் வீட்டுக்காரரை பற்றி ஏதோ ஒன்று ரெண்டு பேசுவோம், உங்களுக்கு கோவம் பொசுக்குன்னு வந்துடும், ஏன்னா உங்கள் புருஷன் இல்லையா, அதனால தான் நீங்கள் வேணான்னு நான் யோசிக்கிறேன் அப்படிங்கிறாங்க அன்பு. உடனே கல்யாணியாக வந்துட்டு இல்லைடா கோயிலுக்கு தானமா வர்றேன் அப்படின்னு சொல்கிறாங்க மகளை பார்த்து. அஜய் இருந்துட்டு பாட்டி நாங்கள் போயிட்டு வந்துடுறோம் பாட்டி அப்படிங்கிறாங்க. அங்கே வர்றாரு. என்ன கல்யாணி நீ சும்மா இருக்க மாட்டியா, அவங்க தான் அவங்க குடும்ப விஷயமா போகிறேன்ட்டாங்க, நம்ம வேற அவங்க வேறன்னு அவங்களே சொல்லிட்டாங்க, நீ சும்மா இரு கல்யாணி அப்படின்ட்டு. ராதா நீ போயிட்டு வாம்மா பத்திரமா, நல்லா எல்லா நிவேத்தி கடனையும் நேர்ந்துட்டு வாங்க அப்படிங்கிறாங்க. என் பொண்ணு நல்லபடியாக போய் நேர்த்திக்கடன் நேர்ந்துட்டு வரட்டும் அப்படின்னு சொன்னோன்னே, ச்சே அப்பா என்கிட்ட எவ்வளோ அன்பாக பேசுகிறாரு, அவர்கிட்ட நம்ம உண்மையை மறைக்கிறோமே அப்படின்ட்டு போகிறாங்க. சரி வாடி சீக்கிரம் வந்து வண்டியில் ஏறுடி, இவ்வளோ இழுத்துட்டு போகிறதுக்குள்ள தேரை இழுத்துட்டு போயிடலாம் போல இருக்கே அப்படின்னு சொல்லி வேக வேகமாக கூட்டிகிட்டு போகிறாங்க.
அங்கே கோயிலுக்கு போகிறாங்க. அங்கே எல்லாமே தடபுடலாக இருந்தடியே ரெடி ஆகிட்டு இருக்காங்க. சம்மந்தி வாங்க சம்மந்தி அப்படின்ட்டு. என்ன எதுவும் பிரச்சனை இல்லையே? ஒரு பிரச்சனையும் இல்லை, வீட்டில் இருக்க பெருசை சமாளிச்சுட்டு வரதுக்குள்ளே பெரும்பாடாச்சு, போதும் போதும்னு ஆயிடுச்சு அப்படிங்கிறாங்க. சரி அந்த விஜயும் காவேரி எங்கே அப்படிங்கிறாங்க. அவங்க ஏதோ எங்கே கொடைக்கானலில் போயிருக்காங்களாம், அது பெருசுதான் சொன்னுச்சு, எனக்கு என்ன தெரியும் அப்படிங்கிறாங்க அன்பு. ஏங்க எங்கள் அப்பா போய் ஏங்க பெருசு பெருசுங்கிறீங்க? ஏய் அவர் பெருசு தானடி, அப்புறம் சிறுசா அப்படிங்கிறாங்க. சும்மா இருங்க, மாமான்னு சொல்ல மாட்டீங்களோ அப்படிங்கிறாங்க. சரி விடுறி அப்படிங்கிறாங்க. உடனே சம்மந்தி அவங்க ரெண்டு பேரும் வெளியூர் போயிட்டாங்களா, இதுதான் சமயம், நல்லபடியாக அவள் வர்றதுக்குள்ளே என் பொண்ணு கல்யாணத்தை நடத்தணும் அப்படின்னு பசுபதி சொல்கிறாங்க. உடனே ராகினி, ச்சே என்னப்பா இப்படி ஆயிடுச்சு, என்னம்மா சொல்கிற, அவள் கண்ணு முன்னாடி கல்யாணம் நடக்கணும்னு ஆசைப்பட்டேன், இப்படி ஆயிடுச்சேப்பா அப்படிங்கிறாங்க. உடனே சரி விடு, இப்போ என்ன உன் கல்யாணத்தை அவள் பார்க்கணும் தானே, ஆமாப்பா அப்படிங்கிறாங்க. கண்டிப்பாக அதுக்கு ஏற்பாடு பண்ணுறேன் அப்படிங்கிறாங்க. அந்த சமயம் பார்த்தீங்கன்னா இவங்க கல்யாணம் நடக்கிறது நிவினுக்கு தெரிஞ்சிருது. நிவின் அங்கே வர்றாங்க. கோயிலுக்கு வந்த கையோட அப்படியே சிரிக்கிறாங்க. அப்படியே பார்த்துட்டு அஜய் பார்த்துட்டு என்ன என்ன எதுக்கு சிரிக்கிற அப்படின்னு ராகினி கேட்குறாங்க. ஒன்றும் இல்லை ராகினி, உனக்கு கல்யாணம் நடக்க போகுது, சந்தோஷமாக வாழ்த்து சொல்லலான்னு வந்தேன் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் அஜய் பார்த்துட்டு, ஏம்மா ஏப்பா அஜய் உனக்கு உலகத்தில் வேறு பொண்ணே கிடைக்கலையா, இந்த பொண்ணு தான் கிடைச்சிச்சா அப்படின்னு நிவின் அப்படின்னு நக்கலாக பேசுகிறாரு. உடனே ஏ என்ன என் ராகினிக்கு என்ன, அவள் என்னோட தேவதை ஏஞ்சல், அவள் எனக்கு கிடைச்ச பொக்கிஷம், நீ இந்த மாதிரிலாம் பேசாத அப்படிங்கிறாங்க. அடடடா, அது தேவதையா தேவாங்க இல்லை பொக்கிஷமா இல்லை புதைச்செடுத்த இப்போ இதா அப்படின்னு சொல்கிறத பின்னாடி தான்ப்பா உனக்கு தெரியும், இப்போ உனக்கு தெரியாது, ஆல் the best Ajay அப்படிங்கிறாங்க. நீங்கள் பேசாமல் போங்க, நீங்கள் ரொம்ப தான் பண்ணுறீங்க அப்படிங்கிறாங்க. என் ராகினியை பற்றி எனக்கு தெரியும், அவள் ரொம்ப நல்லவ அப்படி இப்படின்னு சர்டிஃபிகேட் கொடுக்குறாங்க. அது சரி அது சரி, அவளோட சொந்த மாமா பையன் அத்தை பையன் எனக்கு தெரியாது, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு, பரவாயில்லங்க அஜய், இப்போ ஒன்றும் தெரியாது மவனே, நீ பின்னாடி பட போறடி, அப்போ இருக்கு உனக்கு அப்படின்ட்டு ராகினியை பார்த்து ஆல் the best Ragini அப்படிங்கிறாங்க. போ போ போடா, உனக்கு என்ன அதை பற்றி அப்படிங்கிறாங்க. நீ இந்த முடியாதுன்னு நினச்சி போயிட்டில்ல, அப்புறம் என்ன, எனக்குன்னு ஒரு நல்ல மனுஷன், எனக்கான என்னை கவனிச்சுக்கிற அன்பான புருஷன், எனக்கு என்னை புரிஞ்சுக்கிட்டு என்னை இதயத்தில் வச்சு உள்ளங்கையில் தாங்குதாங்கன்னு தாங்குற ஒரு நல்ல குணமுள்ள ஒரு தங்க ராசா எனக்கு கிடச்சிருக்காரு, அதை விட எனக்கு என்ன வேணும் அப்படின்னு அஜயை பற்றி அள்ளி விடுறாங்க ராகினி. உடனே ஆ ஓன்னு அப்படியே சந்தோஷப்பட்டுக்கிறாரு. நிவினை பற்றின ஒரு டவுட்டே வரல அந்த ஒரு மக்கு மடையனுக்கு. நம்மளை உயர்வா சொல்லிட்டாலே அப்போ ராகினி நம்மளை நம்ம உயிருக்கு உயிராக நேசிக்கிறா அப்படின்னு சந்தோஷப்பட்டுக்கிறாங்க. நிவின் இப்படி ஒரு கூமுட்டையாக இருக்கானே அப்படின்னு நினச்சிக்கிட்டு நொந்துக்கிறாரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு. உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்காக போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.